வணக்கம். நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பேசும் பாபா. ஆமாம், பாபா ஒரு இடத்துல அற்புதமாக தன்னை வெளிப்படுத்துறார். சென்னையில் இருக்கிறவங்களுக்கே இந்த விவரம் தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு நான் சென்னைக்கு வந்து பத்தாண்டுகள் ஆக போகுது, எட்டு ஆண்டுகளை கடந்து போச்சு. சென்னைக்கு வந்த புதுசில் தினசரி கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சியில் இருப்பேன். அப்படி நடைப்பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பார்க்கில் வண்டியை போட்டுவிட்டு நடந்துக்கிட்டு இருந்தேன். நடைப்பயிற்சி முடிச்சுட்டு திரும்பி வந்துக்கும்போது ஒரு அம்மா, ஒரு நடுத்தர வயது பெண்மணி என் வாகனத்தை நிறுத்தினாங்க. என்னை மெயின் ரோட்டில் கொஞ்சம் இறக்கி விட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆ, இறக்கி விடுறோம்மா, வாங்க உட்காருங்க அப்படின்னு அழைச்சிட்டு வந்தேன். நான் இருக்கிற நகர்லேயே அவங்க பின்புறத்தில் குடியிருந்திருக்காங்க. அவங்கள கொண்டு வந்து மெயின் ரோட்டில் விடும் பொழுது அவங்க கூட பேசக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிது. அவங்க மூலமாக வாழ்க்கையில் எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் கிடைச்சிது, வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் கிடைச்சிது. அவங்க தான் லட்சுமி மாமி. அந்த லட்சுமி மாமியை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் நாம் கோடிட்டு காட்டியிருக்கோம். அதன் மூலமாக ஏற்பட்ட ஒரு தொடர்பு தொடர்ந்து அவங்களோட பழகக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நான் ஏற்படுத்திக்கிட்டேன். ஒரே நகரில் பின்புறத்தில் அவங்க இருந்தாங்க, முன்புறத்தில் நான் இருந்தேன். அப்படிங்கிறதுனால அடிக்கடி சந்திக்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் பேசக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்திக்கிட்டோம். நான் என்னுடைய சொந்த ஊருக்கு போயிருக்கிற நேரங்களில் வியாழக்கிழமை வந்ததுன்னா பிராணசாயிக்கு தேவையான விவரங்களை அவங்க நேரடியாக வீட்டுக்கு வந்து செய்தாங்க. அந்த வாய்ப்பை இறைவன் எனக்கு கொடுத்தார். அதன் மூலமாக ஏற்பட்ட பழக்கத்தில் ஒரு நாள் அந்த மாமி பக்கத்தில் ஒரு பாபா கோயில் இருக்கு, போயிட்டு வருவோமா சுவாமின்னாங்க. ஏன் போவோம் மாமி அப்படின்னு. சரி என்ன என்ன அவங்க அழைச்சிட்டு போனாங்க. நிறைய இடங்கள் அவங்க மூலமாக நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அதெல்லாம் நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். அப்படி என்ன அவங்க அழைச்சிட்டு போன இடம்தான் நடுவீரப்பட்டு. சென்னை தாம்பரத்தில் இருந்து கிஷ்கிந்தா சாலைன்னு சொல்லுவாங்க. அந்த கிஷ்கிந்தா ரோட்டில் சோமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு போகக்கூடிய வழியில் நடுவீரப்பட்டு அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்தில் நவக்கிரக சக்தி சாய்பாபா இந்த பேர்ல அற்புதமா பாபா குடிகொண்டிருக்கார். அதுவும் கருங்கல் சுரூபம், நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த கருங்கல் சுரூபத்துல பாபா அந்த இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிர்வாகி கார்மேகம் ஜி என்னுடைய மானசீகமான குரு. ஆமாங்க, சாய் பக்தியில எனக்கு வழிகாட்டிய குருநாதர்கள்ல மிகவும் முக்கியமான ஒரு நபர். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு பத்தாண்டுகளா நான் அந்த சன்னதியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த விதமான பெரிய விளம்பரமும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய சொந்த உழைப்புல அந்த ஆலயத்தை உருவாக்கிட்டு வர்றார். இதுக்காக யாருக்கிட்டையும் போய் எனக்கு நிதி கொடுங்க அப்படின்னு கூட அவர் கேட்டதில்லை. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மாவுடைய ஆதரவு பெற்ற நபராக இருந்தார். அது மட்டும் இல்லை, அரசியல் ரீதியாக நிறைய தொடர்பு உடையவர். ஆனால் எதுவுமே தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு இடையூறாக இருக்கக்கூடாது அப்படின்னு இன்று வரை எளிமையாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர்கிட்ட பாபா பேசுவாங்க, அவ்வளோ அற்புதமாக பேசுவாங்க. நாம் அந்த சன்னதிக்கு போகணும் அப்படின்னா தாம்பரத்திலிருந்து நேரடி பஸ் வசதி இருக்கு. சோமங்கலம் போகக்கூடிய பஸ்ஸில் நடுவீரப்பட்டு அப்படிங்கிற கிராமத்தில் நாம் இறங்கினோம்னா நடந்து போகக்கூடிய தூரத்தில் தான் அந்த கோயில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தாம்பரத்துல இருந்து நேரடியாக ஷேர் ஆட்டோவும் இருக்கு. அந்த கோயில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டிலேயே ஒரு பகுதியை கோயில் ஆக்கியிருக்கார். அது மட்டும் இல்லை, ஐயா ஆஞ்சநேய சுவாமியுடைய உத்தரவு மாருதி பாபா சமஸ்தானம் அப்படிங்கிற ஒரு பேரை கொடுத்து மாருதியும் பாபாவுமாக இருக்கக்கூடிய விக்கிரகத்தை வடிவமைச்சு அந்த கோயிலை நீ கட்டுற அப்படின்னு சொல்லி எனக்கு உத்தரவு கொடுத்ததே அங்கதான். அந்த பாபாவுடைய அற்புதங்களை சொல்லிட்டே போலாம், அவ்வளோ இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நீ ஊர் சுத்து, நீ சுத்த சுத்த ஊர் ஒன்ன சுத்தும், நீ கட்டக்கூடிய கோயில் உலக புகழ் பெறும் அப்படின்னு எனக்கு வாக்கு கொடுத்தாரு பாபா. இன்னைக்கு ஆறு ஆண்டுகளா சுத்திக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, அற்புதமா அந்த திருப்பணி அவங்களே தொடங்கி வச்சாங்க. அதை பத்தி முன்னாடியே ஒரு காணொலியில பேசியிருக்கோம். அந்த சன்னதியில ஒரு வயதான பெரியவர் வந்து பேசினா எப்படி இருக்கும், அந்த ரூபத்துல கார்மேகஜி கிட்ட வந்து பாபா ஆவாகனமாயி பேசுவார். அவ்வளோ அற்புதமா இருக்கும்.
இதுவரை ரெண்டு மூன்று தடவை போயிட்டு வந்துட்டேன் அந்த சன்னதிக்கு. அவருடைய வழிகாட்டுதெல்லாம் என்னுடைய பயணம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்கு. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய சாய் பக்தர்கள் ஒரு முறை சென்னைக்கு வந்து தாம்பரம் அடுத்துள்ள பேசும் பாபா நவக்கிரக சக்தி சாய்பாபாவை நேரில் சந்திக்க உங்க பிரார்த்தனைகளை அவர்கிட்ட சொல்லுங்க. நீங்க சொல்லும் பொழுதே வேற எந்த ஊர்லயுமே நீங்க அந்த மாதிரி பார்க்க முடியாது. அதே வினாடி அந்த இடத்துல கார்மேகஞ்சிக்கிட்டு பாபா ஆவிர்பவிப்பார். பாபா சுய ரூபத்தோடு காட்சி கொடுப்பார், பேசுவார். அவ்வளவு அற்புதமா இருக்கும். அந்த அற்புதத்தை நீங்களும் ஒரு முறை அனுபவிச்சு பாருங்க. இன்றைக்கு பத்து ஆண்டுகளை கடந்து அந்த கோயிலானது சிறப்பான முறையில செயல்பட்டுட்டு வருது. தன்னுடைய சுய உழைப்பில் அந்த கோயிலை உருவாக்கிக்கிட்டு இருக்கார். ஒரு முறை அந்த கோயிலுக்கு போய் பாபாவை நேராக தரிசனம் பண்ணி உங்களோட குறைகளை சொல்லி நேரடியாக பாபா கிட்ட பேசி உங்களுக்கான தீர்வை பெறுங்க அப்படிங்கிறது தான் இன்றைய காணொலியுடைய தகவல். இன்னைக்கு பாபா கொடுத்திருக்கிற செய்தி, பேசும் பாபாவாகிய நவக்கிரக சக்தி சாய்பாபாவை சந்திக்க வாருங்கள். அவசியம் இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை பேரும் ஒரு முறை நடுவீரப்பட்டு நவக்கிரக சக்தி சாய்பாபாவை நேரில் சந்தியுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் தொடருவோம். என்றும் உங்களுக்காக நான் உங்களோடு தான்.